நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன நாள் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தேசிய பெற்றோர்கள் தினமா அனுசரிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ பெற்றோர்களுக்கு ஒரு தினம் எதுக்காகங்க அனுசரிக்கணும், ஏன் பெற்றோர்கள் அப்படி என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது இல்லையா? இந்த கேள்விக்காக தான் இந்த தினமே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். பெற்றோர்கள் எப்படி விழிப்புணர்வோடு நடந்துக்கணும், அதுவும் இன்றைய காலத்துல பெற்றோர்கள்னு சொல்லப்படக்கூடியவங்க எதையெல்லாம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா கலந்துக்கிறதுக்காக நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க நாகப்பட்டினம் மாவட்டம் குழந்தைகள் நலத்துறையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உமா மேம் அவர்கள். ஸோ இவங்க நம்ம கூட நிகழ்ச்சியில என்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்க போறாங்க அப்படின்றத தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நிகழ்ச்சியிலையும் தொடர்ந்து இணைந்திருங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம், உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் உமா. என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பேரண்டா இருந்து நான் இந்த நிகழ்ச்சியில பெற்றோர் தினத்துக்காக எல்லா பேரண்டோடையும் பேசுறதுக்கு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதிரை பண்பலையில உள்ள எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, இது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே நான் வந்து குழந்தைகளுக்காகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்படுற குழந்தைங்களுக்காகவும் அவங்களுடைய எதிர்கால நலன் மற்றும் மறுவாழ்வுக்காகத்தான் நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன்னா, குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை ஆஹ் டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குழந்தைகள் நலக்குழு இருக்கும், child welfare கமிட்டி. அதாவது பதினெட்டு வயதிற்குட்பட்டவங்க எல்லாருமே குழந்தைகள். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்களை எப்படி மீட்டெடுத்து அவங்களுக்கு சேவைகள் செய்யணும், அவங்களை எப்படி பாதுகாத்து பராமரிக்கணுங்கிறது தான் எங்களுடைய டியூட்டி. நான் வந்து அந்த child welfare கமிட்டியில மெம்பரா இருக்கேன். இது மட்டும் இல்லாம ஜூனியர் சாம்பர் இன்டர்நேஷனல் ஜேசிஐன்னு சொல்லுவாங்க, அதுல நான் ட்ரெயினரா இருக்கேன். ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல உள்ள எல்லா ஸ்கூலுக்கும் போயிட்டு குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு அந்த எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸு, போக்சோ குறித்த ஒரு விழிப்புணர்வு, அது மட்டும் இல்லாம கோல் செட்டிங்கு, அவங்க கோலை எப்படி அச்சீவ் பண்றது, அப்புறம் அடிக்ஷன் எப்படி ஹேண்டில் பண்றது, இது எல்லாத்த பத்தியும் நான் வந்துட்டு ஒன் டே ஒர்க் ஷாப் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறு மாவட்டங்கள்ல முடிச்சிருக்கேன் நான் இந்த பணியை.
ஸோ இப்போ வந்து நீங்கள் அப்போலேருந்தே வந்து குழந்தைங்களுக்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு இந்த பேரண்ட்ஸ் டே அப்படின்றது முதல்ல எதனால் அனுசரிக்கப்படுது அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
ஆஹ் நிச்சயமா மேடம், நல்ல கொஸ்டின். ஆக்சுவலா வந்துட்டு பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுயநலமே இல்லாம ஆஹ் தன்னலத்தை பத்தி பார்க்கவே மாட்டாங்க. தன்னலம் இல்லாத அந்த சுயநலம் பாராமல் குழந்தைங்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணிக்கிற அந்த பெற்றோர்களை கௌரவிக்கும் விதமா தான் வந்துட்டு இந்த பெற்றோர் தினத்தை கொண்டாடுறதா நான் நினைக்கிறேன்.
ஸோ பெற்றோர்களை கௌரவிக்கக்கூடிய ஒரு தினமாக இந்த பெற்றோர்கள் தினம் அனுசரிக்கப்படுது அப்படின்னாலுமே இன்னைக்கு இந்த சூழலில் வந்து நம்ம பேரண்டிங் பற்றி பேச வேண்டியது ரொம்ப அவசியமானதாக இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு குழந்தை வளர்ப்பு, ஒரு பேரண்டிங் அப்படின்றது எப்படி இருக்கணும்னு சொல்லுவீங்க மேம்?
ஆஹ் பேரண்டிங்னா மேடம், இப்ப வந்துட்டு குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முதல் உலகம் யாரு அப்படின்னா பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு அவங்களுக்கு ரோல் மாடல். இப்ப வந்து குழந்தைங்க ஒரு கண்ணாடி மாதிரி தான், எதை பாக்குறாங்களோ அதை தான் பிரதிபலிப்பாங்க, எதை கேக்குறாங்களோ அதை தான் பேசுவாங்க. குழந்தைகள் வந்து எப்பவுமே வந்துட்டு கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் பேசுவாங்க. அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா குழந்தைங்களை வந்துட்டு அந்த பேரண்டிங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு, அதை வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு நட்பு ரீதியா குழந்தைங்க கிட்ட பழகணும். முதல்ல குழந்தைங்களை நம்பணும். குழந்தைங்க என்ன சொல்றதுனாலும் வந்துட்டு அதை நம்பணும். நம்ம நம்மளே குழந்தைங்களை நம்பலைன்னா அவங்க என்ன செய்வாங்க? குழந்தைங்களை வளர்க்கறதுங்கிறதே அது ஒரு ஆர்ட். நம்ம குழந்தைங்கள்ட்ட வந்துட்டு அவங்க என்ன, அவங்களுடைய புரிதல் என்ன, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, அவங்க என்ன நம்ம கிட்ட சொல்ல வராங்கிறத லிசன் பண்ணணும். ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்க கூடாது குழந்தைங்க கிட்ட. அவங்க சொல்றதையும் நம்ம லிசன் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அவங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்றதுக்கு. குழந்தைகளை வந்துட்டு குழந்தைகளா நடத்தணும். பேரண்டிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான பேரண்டிங் எப்படி இருக்கணும்னா வந்துட்டு குழந்தைங்களை வந்துட்டு குழந்தையிலேயே அணுகுமுறையில நம்ம அணுகணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த காலத்துக்கும் இன்னைக்கு இருக்க காலத்துக்கும் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. பேரண்டிங்லேயுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து ஒரு குழந்தைய வளர்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த பெற்றோர்களுடைய தன்மை அப்படின்னா அந்த குழந்தைங்களை சுற்றியே தான் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வாழ்வியல் மாற்றங்கள் ஃபுல்லாகவே மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முந்தைய காலத்துக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்துக்கும் குழந்தை வளர்ப்பில் இருக்க வித்தியாசம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
முன்னாடி எல்லாம் வந்துட்டு குழந்தை வளர்ப்பு அப்படின்னா முன்னாடி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்திருப்போம். மேக்சிமம் தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை இந்த மாதிரி இருப்பாங்க. நிறைய வந்துட்டு கூட்டு குடும்பம் சூழ்நிலையில இருந்ததுனால குழந்தைங்களோட சுத்தி ஆட்கள் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க கையில வந்துட்டு மொபைல் தான் இருக்கு எனி டைம். முன்னாடி நம்மளுக்கு இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கம் கிடையாது. ஆஹ் குழந்தைங்க வந்துட்டு அவங்க எதா இருந்தாலும் பெரியவங்கள்ட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க, பெரியவங்க கூடவே இருப்பாங்க. சோ அவங்க தவறான ஒரு பாதைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் கம்மியா இருந்தது. ஆனா இப்போ அப்படி இல்லை. இப்ப சோசியல் மீடியாங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அவங்கள ஒரு டைவர்ஷனை கிரியேட் பண்ணுது, ஒரு தவறான பாதைக்கு கொண்டு போகுது. அதனால நம்ம ரொம்பவே டாக்டிஸா ஆஹ் குழந்தை வளர்ப்புங்கிறதே ஒரு சேலஞ்சிங்கா இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல. முன்னாடி எல்லாம் அப்படி இல்லை. நம்ம ஸ்கூல் விட்டு வருவோம், அப்பா அம்மாட்ட பேசுவோம், அவங்க கொடுக்கறத சாப்பிடுவோம், போய் விளையாடுவோம் குழந்தைங்களோட, திரும்ப இருப்போம். நம்மள ஒரு அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு கேர் கொடுக்கணுங்கிறது இல்ல, பாதுகாக்கணும், எனி டைம் குழந்தைங்க மேலேயே கவனம் இருக்கணும்னு. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மளுடைய முழு கவனமும் குழந்தைங்க மீது இருந்தா மட்டும்தான் குழந்தைங்க என்ன செய்யறாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, அவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்துல அவங்க ரொம்பவே வந்து இப்போலாம் வந்துட்டு நிறைய படங்கள் பாக்குறாங்க, நிறைய விஷயங்கள் கேட்கறது பாக்குறதுல இருந்து அவங்க அவங்களுக்கே ஒரு இமேஜின் கிரியேட் பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு உம் எதையுமே கண்டிஷனா சொல்லக்கூடாது. அவங்க கிட்ட வந்து கன்வின்ஸ் தான் பண்ணணும். இது நல்லது இது கெட்டதுங்கிறத எடுத்து சொல்லி புரிய வச்சு அந்த மாதிரி இப்ப காம்படிஷன் நிறைஞ்ச அந்த வேர்ல்டு ஆயிடுச்சு. நிறைய காம்படிஷன், நிறைய டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் இருக்கு. அதனால ரொம்பவே நம்ம வந்து கேர்ஃபுல்லா நம்ம குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ முன்னாடி இருந்த பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய குழந்தைங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கஷ்டத்தையுமே பார்த்து பார்த்து வந்தவங்களா குழந்தைங்க இருந்தாங்க. பட் இன்னைக்கு இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் பட்ட கஷ்டம், நான் பார்த்த எதுவுமே என்னோட குழந்தைக்கு வரக்கூடாது, என்னோட குழந்தைக்கு நான் எந்த கஷ்டத்தையும் காமிக்கவே கூடாது, ஸோ அவங்களுக்காவது அவங்க கேட்குற எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கஷ்டமே தெரியாமல் வளர்க்கணும்னு வளர்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனைகள் சொல்ல நினைக்கிறீங்க?
நிச்சயமா மேடம். அதாவது முன்னாடியெல்லாம் வந்து நீங்க சொல்றது கரெக்ட், கூடவே இருந்து நம்ம பார்த்திருப்போம். இப்ப பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நான் பட்ட கஷ்டத்தை என் குழந்தை படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஒரு நல்ல பேரண்டிங்க்கு பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனா அதுவே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கஷ்டங்களை சொல்லி சொல்லி நம்ம வளர்க்காம இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, தனியா போய் அவங்க சர்வை பண்ணும் பொழுது ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதாவது நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அப்படிங்கறத அவங்களுக்கு சொல்லி சொல்லி, கஷ்டத்தை சொல்லி சொல்லி தான் நம்ம குழந்தைங்களை வளர்க்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த வேல்யூஸ் புரியும், பேரண்ட்ஸோட வேல்யூஸும் புரியும். ஒரு விஷயம் எப்படி கிடைக்குது, அதுக்கு எவ்வளவுலாம் கஷ்டப்படுறாங்க நமக்காகங்கிறது புரிஞ்சாலே அவங்க தவறுகள் செய்ய மாட்டாங்க குழந்தைங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து இன்னசென்ஸ், அவங்க அவங்க குழந்தைங்கன்னா தவறு செய்வாங்க தான். பட் நம்ம அதுக்கான சூழலை நம்ம கிரியேட் பண்ற மாதிரி ஆகுது. இந்த கஷ்டமே தெரியாம வளர்க்கணும்னு நினைக்கிறோம்ல, அது வந்து ரொம்ப பெரிய ஒரு தவறு குழந்தைங்க பண்றது, அது பேரண்ட்ஸ் வந்து பண்றது. அத மாத்திக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நோங்கிற ஒரு விஷயமே குழந்தைங்களுக்கு தெரியாம இருக்கு. ஏமாற்றம்னா என்னன்னே தெரியல. அப்ப அவங்க வெளியில போயிட்டு தனியா சர்வை பண்ணும்போது என்ன ஆகும்னா, கஷ்டத்தை அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. ஒரு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், ஏமாற்றத்தை அவங்களால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் நிறைய குழந்தைகள் தவறான முடிவுக்கெல்லாம் போவாங்க. ஆஹ் வந்துட்டு ஏன்னா ஏமாற்றங்களையோ தோல்விகளையோ அவங்களால தாங்க முடியல. அதுக்கு நம்ம ஆரம்பத்துல இருந்தே கொடுக்க வேண்டிய விஷயத்துக்கு கொடுக்கணும், நோ சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு நோ சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்துட்டு லைஃப்ல சஸ்டெயின் ஆகுறதுக்கும் அச்சீவ் பண்றதுக்கும் அது ஈஸியா இருக்கும்.
நிச்சயமா மேம். ஸோ வாழ்வியல் ரீதியாக இந்த விஷயங்களை பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசில் டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய குடும்ப சூழல் காரணமாக நான் டாக்டர் ஆக முடியலை அப்படின்றதுக்காக என்னோட குழந்தையும் டாக்டர் தான் ஆகணும், எப்படியாவது அவங்கள டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அவங்களுடைய ஆசையை வந்து குழந்தைங்க மேலே திணிக்கிறது நடைமுறை வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சின்ன ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், பட் வந்து அவங்க டாக்டர் தான் ஆகணும், இன்ஜினியர் தான் ஆகணும் அப்படின்னு அவங்களுடைய ஆசையை குழந்தைங்க மேலே திணிக்கிறது சரியா மேம்?
ரொம்பவே தப்பு மேடம். அதாவது நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சேன், நான் கலெக்டர் ஆக என்னால ஆக முடியல, நீ ஆயிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அவங்களுடைய ஆசைகளை வந்துட்டு நிறைவேற்றத்துக்காக ஒண்ணும் குழந்தைங்க வரல. குழந்தைங்க வந்துட்டு அவங்களோட லைஃப் அவங்க வாழணும். குழந்தைகளை வந்துட்டு நம்ம கலாம் ஐயா சொல்ற மாதிரி கனவு காண விடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, குழந்தைங்களுக்குன்னு ஒரு தனியா கனவு இருக்கும், அவங்களுக்குன்னு தனி ஆசைகள் இருக்கும். நம்மளுடைய ஆசைகளை அவங்க மேல திணிக்க கூடாது. அவங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு, இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு பையன் போட்டோகிராஃபில வந்துட்டு இன்ட்ரெஸ்டா இருக்கலாம், ஒரு பையன் ஆர்ட் வரையறதுல நல்லா இருக்கலாம். அது மாதிரி அவங்களுக்குள்ள சில திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளை நம்ம கண்டுபிடிச்சு அதை வெளிக்கொண்டு வந்து எதுல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல அவங்க சாதிக்கிறதுக்கு நம்ம உறுதுணையா இருந்தோம் அப்படின்னா அவங்க லைஃப்ல நல்ல லெவல்ல அச்சீவ் பண்ணுவாங்க.
ஸோ முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய ரொம்ப பல்கான ஒர்க் பண்ணக்கூடிய நம்மளோட அப்பாக்களே வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலத்தில் பிறந்து வளர்த்து பேச ஆரம்பித்த குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ உண்மையாகவே குழந்தைங்களுக்கும் மன அழுத்தம் அப்படின்றது ஏற்படுமா மேம்?
நிச்சயமா மேடம் ஏற்படும். ஏன்னா எங்க கிட்ட பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்ல மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட வர கேஸ்ல இருந்து தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் எப்படின்னா, இப்ப வீட்டுல பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்கு முன்னாடி சண்டை போடுவாங்க சில பேரண்ட்ஸ். அதை பாக்குற அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மன ரீதியா பாதிப்புக்கு உள்ளாவாங்க. ஆஹ் அதனால பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா குழந்தைங்க முன்னாடி இந்த சண்டை போடுறது. அதே மாதிரி இப்போ ஒரு வீட்டுல மூணு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒப்பிட்டு பேசக்கூடாது. கம்பேர் கம்பேர் பண்ணுவாங்க. அது பாரு அவன் அப்படி படிக்கிறான், நீ இப்படி படிக்கிற. அதே மாதிரி வெளியில உள்ள குழந்தைங்களையும் கம்பேர் பண்ணுவாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸை. அது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டா நீ எடுக்கல. அந்த ஒரு ப்ரெஷரை வந்து அந்த குழந்தைங்க மேல திணிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஆஹ் நீங்க சொல்ற ஸ்ட்ரெஸ் கண்டிப்பா வரும் மேடம். அவங்கள மனதளவுல காயப்படுத்தாமையும் ப்ரெஷர் அவங்க மேல திணிக்க கூடாது. அதாவது எல்லா குழந்தையும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னா அப்ப லாஸ்ட் ரேங்க்லாம் யார் எடுக்கிறது? அதனால நான் என்ன சொல்றேன்னா ரேங்க் முக்கியம் இல்ல. எனக்கு பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் அப்படிங்கிறது எங்க கிட்ட வர குழந்தைங்க சொல்றது அதான். எப்ப பார்த்தாலும் என்னை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், படிக்கணும், என் ஃப்ரெண்டு மாதிரி ஆகணும்லாம் கம்பேர் பண்றாங்கன்னு அந்த குழந்தைங்க எங்க கிட்ட சொல்லுவாங்க. அந்த கம்பேர் பண்றதுல அவங்க கண்டிப்பா வந்து அவங்க டிப்ரெஷன் ஆகுறாங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு உம் அவங்கள வந்துட்டு நெக்லெக்ட் பண்றது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க பேரண்ட்ஸ்ட, அதை எதையுமே காது கொடுத்து சில பேரண்ட்ஸ் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்துல அந்த குழந்தைங்க ஸ்ட்ரெஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே அவங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற அது ஒண்ணு அவங்க லைஃப்ல வராம நம்ம பாத்துக்கலாம்.
ஓகே மேம், இப்போது மன அழுத்தத்தில் நிறைய குழந்தைங்க இன்றைக்கி இருக்க காலத்தில் இருக்கிறதுக்கு நம்ம சுற்றி இருக்க சூழலும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்க குழந்தைங்க ரொம்ப மோசம், இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் சரி கிடையாது, முன்னாடி இருக்கும்போது குழந்தைங்கள்லாம் குழந்தைங்களா இருந்தாங்க, ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு பேசப்படுது. ஸோ இன்றைய கால குழந்தைகள் எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
இன்றைய கால குழந்தைகள், அன்றைய கால குழந்தைகள்ங்கிறத விட குழந்தைகள் அவங்க. பட் என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்ல மேடம் அப்பெல்லாம். அப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு குழந்தைகள்ல தான் சொல்றேனே, அவங்களுக்கு வந்து ஸ்கூலு, ஸ்கூல் விட்டா வீடு. அப்போ இருக்கிற அந்த எஜுகேஷன் சிஸ்டமே வேறையா இருந்தது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய காம்படிஷன் இருக்கு, நிறைய எக்ஸாம் எழுதுறாங்க, நிறைய கிளாஸ் போறாங்க. சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் அதிகமாகும். அதே மாதிரி இந்த கொரோனாங்கிற அந்த பேண்டமிக் வந்ததுக்கு அப்புறமா எந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மொபைல் குழந்தைங்க கையில கொடுக்க கூடாதுன்னு சொன்னோமோ இப்ப நம்மளே அவங்க கையில கொடுக்க வேண்டியதாயிடுச்சு ஆன்லைன் கிளாஸ்க்காக. சோ முன்னாடி எல்லாம் வந்துட்டு குழந்தைங்க கையில செல்லுங்கிற ஒரு விஷயமே இருக்காது. சோ அப்போ இருக்கிற குழந்தைங்களை அவங்க டீல் பண்ணாங்க, அவங்க நல்ல பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா அப்படிலாம் இல்ல. அவங்கள சுத்தி இருக்கிற சூழலும் மனிதர்களும் தான் மெயின் காரணம். இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த சோசியல் மீடியாவால வந்துட்டு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது. அதனால அவங்க அப்படி சொல்றாங்க, முன்ன இருந்த குழந்தைங்க எதுவும் பண்ணல, இப்ப பண்ணா அப்ப ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்ல. அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்துட்டு அதுக்கு கொடுக்கிற டூல்ஸ் கம்மியா இருந்தது. இப்போ அப்படி இல்ல, அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் அவங்க அப்டேட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல நல்ல விஷயங்களையும் கத்துக்கிறாங்க, சில தவறான விஷயங்களும் அவங்களுக்கு புகுத்தப்படுது. அதுதான் காரணம்.
நிச்சயமா மேம். ஸோ இப்போ பேரண்ட்ஸும் குழந்தைங்களுக்குமான நெருக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து ஒர்க்குக்கு போகிறாங்க. ஸோ ஒர்க் முடிஞ்சு வந்தாலும் குழந்தைங்க டியூஷனில் இருப்பாங்க, அல்லது வந்து தாத்தா பாட்டி பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய பட்சத்தில் குழந்தைங்களுக்கும் பெற்றோர்களுக்குமான இந்த செலவு பண்ணக்கூடிய நேரம் அப்படின்றது குறைய குறைய அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவீங்க மேம்?
நல்ல கொஸ்டின் மேடம் இது. இந்த கேள்விக்கு நன்றி. ஆஹ் இது வந்து நானே இதை சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் அம்மா வீட்டுல இருப்பாங்க, அப்பா வேலைக்கு போவார். இப்ப ரெண்டு பேருமே வேலைக்கு போனாதான் அந்த குழந்தைய ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு வர முடியுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அந்த எக்கனாமிக்கலி அந்த ஃபேமிலிய வந்துட்டு ஒரு ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக அம்மாவும் வேலைக்கு போறாங்க. அது குழந்தைகளை ரொம்பவே பாதிக்குது மேடம். நீங்க சொன்ன மாதிரி இவங்க கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து குழந்தைங்களை அனுப்பிட்டு இவங்களும் வேலைக்கு போறாங்க. திரும்ப வீட்டுக்கு வந்தோடனே குழந்தைங்க டியூஷன் போயிருவாங்க, இவங்க ஏதாவது வீட்டு வேலை பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. பேசுறதுக்கான நேரமே இல்லாம போயிடுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் சாப்பிடுற நேரம் இருக்குல்ல, சாப்பிடுற நேரம் தூங்குற நேரமாவது நம்ம குழந்தைங்களோட இருந்து இன்னைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கு யாரெல்லாம் பார்த்தோமா, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு, அதுல ஏதாவது ஒன்ன பாதிச்சுதா, யாராவது உங்ககிட்ட வந்து தேவையில்லாத விஷயங்கள் பேசுனாங்களா, இதெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட பேசணும். அப்படி பேசாத பட்சத்துல என்ன ஆகுதுன்னா இப்ப வந்து நிறைய விஷயங்களை சொல்லணும்னு நினைக்குமாங்க குழந்தைங்க. ஆனா பேரண்ட்ஸ்க்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. நேரம் இல்லாததுனால அந்த அன்பும் அரவணைப்பும் வெளியில கிடைக்கும், இவங்க கிட்ட கிடைக்காதது வெளியில கிடைக்குமான்னு தேடுறாங்க. அந்த மாதிரி நேரத்தை அந்த சூழலை தவறான நபர்கள் ஈஸியா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப எங்க கிட்ட வர அந்த போக்சோ கேசஸ்ல வர குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸ் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லைங்கிறதான் மெயின் காரணமா சொல்றாங்க. நான் வேலைக்கு போறது தப்புன்னு சொல்லல, ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, அதுவும் அவங்க அவங்க குழந்தைங்களுக்காக தான். பட் அதே டைம் நம்ம யாருக்காக ஓடுறோம், யாருக்காக சம்பாதிக்கிறோம், அவங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணாதனால என்ன ஆகுதுன்னா அன்பும் அரவணைப்பும் வெளியில கிடைக்கிற இடத்துல அவங்க போயிடுறாங்க. அவங்களோட தவறான நபர்கள்ட்ட சிக்கிடுறாங்க. ஆஹ் அது வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு இந்த அடலசன் ஏஜ்ல இருக்கிற குழந்தைங்க, இந்த வளரிளம் பருவத்துல இருக்கிறவங்க என்ன ஆயிடுதுன்னா, இந்த அவங்களுக்கே உள்ள அந்த ஏஜுக்கு உண்டான அந்த ஒரு அஃபையர், அந்த இன்ஃபாக்சுவேஷன்ல ஒரு தவறான பழக்கங்களுக்கு உள்ளாகிடுறாங்க. அதே மாதிரி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறவங்க தெரிஞ்சவங்களும் நன்கு அறிமுகமானவங்க தான் குழந்தைங்களுக்கு. இப்ப என்ன ஆயிரும், ஃபேமிலியோட டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சவங்க தான் என்ன பண்றாங்க, ரிலேஷனா இருக்கட்டும், இல்ல பக்கத்துல உள்ளவங்களா இருக்கட்டும், நன்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த குழந்தைங்க கிட்ட தவறா ட்ரை பண்றாங்க. தவறான ஒரு புரிதலை இந்த குழந்தைங்களுக்கு உருவாக்கி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்ய வைக்கிறாங்க குழந்தைங்களை.
நிச்சயமா மேம். ஸோ வந்து குழந்தைங்க கூட பெற்றோர்கள் செலவு பண்ணாத நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நேரங்களில் தான் குழந்தைகளுக்கான இடையூறுகள் அப்படின்றதும் உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னுமே சொல்லணும்னா இன்றைய காலத்து பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறுகள் இதெல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் பெற்றோர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களும் இவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
நிச்சயமா மேடம். இது வந்து நீங்க சொன்ன முதல் கொஸ்டினோட கண்டினியூட்டியா தான் வரும். ஏன்னா இவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அந்த டயத்தை விட்டுறாங்க. அந்த டயத்தை அவங்க வேற இடத்துல என்கேஜ் ஆயிடுறாங்கல்ல குழந்தை. அப்ப என்ன ஆயிரும்னா அந்த ஒரு சீக்கிரசி மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உம் அம்மா அப்பா வந்தாங்கன்னா அந்த மொபைலை வந்துட்டு மறைக்கிறது, தெரியாம பேசுறது, ஆஹ் விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண் ஏன்னா அவங்க ஷேர் பண்ணும்போது இவங்க கேட்கிற நிலைமையில இல்ல. சோ இப்ப இவங்க சொல்ற நிலைமையில இல்லாத அளவுக்கு போயிடுறாங்க. சீக்கிரசி மெயின்டைன் பண்றது, பொய் சொல்றது, ஆஹ் தவறான நபர்கள்ட்ட போய் மாட்டிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது மேடம். இந்த மாதிரியான கேசஸும் எங்க கிட்ட நிறைய வருது. இந்த இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல எங்க கிட்ட நிறைய குழந்தைகள் வந்து அந்த இன்ஸ்டாகிராம்ல ஃபேக்கான ஐடி உள்ளவங்கள்ட்ட மாட்டி அந்த குழந்தைங்களை நாங்க வந்து மீட்டெடுத்திருக்கோம். அவங்களுடைய நல்வாழ்விற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்டோட சேர்ந்து பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து பெற்றோர்களுமே வந்து ரொம்ப சவாலான ஒரு இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் குழந்தைங்களை கையாளக்கூடிய விஷயத்தில். ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்க லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கு இல்லையா? இருக்கிற விலைவாசிக்கு தகுந்த மாதிரி அவங்களும் ரெண்டு பேருமே ஃபேமிலியில் ஒர்க் பண்ணாதான் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே சைடில் குழந்தைங்களையும் அவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனிச்சிக்க வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது. ஸோ இவ்வளோதையும் தாண்டி பெற்றோர்கள் இந்த குழந்தைங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறது மேம்? அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கம்பேரிசன் நிறைய பண்ணுவாங்க. ஸோ உங்க பாரு, உன்னோட அக்கா எப்படி பண்ணிட்டா பாரு, நீ என்ன எப்படி இருக்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான இடையூறுகளை எப்படி அவங்க சரி செய்யலாம் நீங்கள் நினைக்கிறீங்க? கொஞ்சம் டிப்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க.
குழந்தைங்களுக்குள்ள வந்துட்டு தான் படுற அந்த, அதாவது ஒரு கேண்டில்ல தான் நான் வந்து பேரண்ட்டுக்கு வந்து உதாரணமா சொல்லுவேன். அந்த ஒரு மெழுகுவர்த்தி எப்படி தன்னை உருக்கிக்கிட்டு வெளிச்சத்தை மத்தவங்களுக்கு கொடுக்குதோ அதே மாதிரிதான் பேரண்ட்ஸும் தங்களை தாங்களே உருக்கி தான் குழந்தைகளுக்காக வாழ்றாங்க. தன்னுடைய சந்தோஷங்களெல்லாம் விட்டுட்டு குழந்தைங்களுடைய நல்வாழ்வை மட்டுமே பெருசா எடுத்துக்கிட்டு தான் அவங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல அவங்க அவங்களுடைய அந்த ஒரு பாசம், அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த இன்டிமசி, அந்த நெருக்கம் வந்து குறையறதுக்கு காரணமா நான் நினைக்கிறது வந்து அந்த ஒரு புரிதல் இல்லாம போறது. குழந்தைங்களுக்கு இவங்க வச்சிருக்க அஃபெக்ஷனை அவங்க புரிய வைக்கணும். ஆஹ் எதுக்கு எடுத்தாலுமே வந்துட்டு அவங்க கண்டிஷன் போட்டோ இல்ல ஒரு குழந்தைங்களை வந்து நீ இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், உம் அதுக்கு அப்புறம் நீ வந்துட்டு எது செஞ்சாலும் வந்து குறை கண்டுபிடிக்காம, அதே சமயம் வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி கம்பேர் பண்ணாம, அவங்கள நெக்லெக்ட் பண்ணாம இருந்தாலே மேக்சிமம் மென்டலி அவங்க வந்துட்டு அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது மன ரீதியா ஒரு குழந்தை வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அது வந்து நம்மளையே அறியாம சில பேரண்ட்ஸ் வந்து சில வார்த்தைகள் விட்டுருவாங்க. அவங்க அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒர்க் டென்ஷனை என்ன பண்ணிருவாங்கன்னா வேற மாதிரி வந்துட்டு குழந்தைங்கள்ட்ட காட்டிடுவாங்க. ஏன்னா வீட்டுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறமே அவங்க வந்து அபிஷியலா இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில விட்டுட்டு வந்துடணும். வீட்டுக்குள்ள வந்துட்டு குழந்தைகிட்ட இவங்க இருக்கிற ஒர்க் ப்ரெஷரை என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆஹ் வேற விதமா அவங்க வெளிக்காட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா குழந்தைங்க பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. அப்போ அவங்க வந்து மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. அதனால பேரண்ட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவேரா இருக்கணும் இந்த விஷயத்துல. அதே மாதிரி வந்துட்டு ஒரே வீட்டுல இருந்த குழந்தையா இருந்தாலும் இப்ப ஜெண்டர் ஈக்குவாலிட்டியும் இதுல ஒரு இதா இருக்கு மேடம். ஆண் குழந்தை பெண் குழந்தை இருக்காங்கன்னா பெண் குழந்தைங்கள்ட்ட ஒரு மாதிரி, ஆண் குழந்தைங்கள்ட்ட ஒரு மாதிரி சில பேரண்ட்ஸ் அது தெரியாம பண்றதுதான். இருந்தாலும் அந்த தவறை பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப சொசைட்டில நடக்கிற நிறைய பாலியல் ரீதியான பிரச்சனைகள் இல்ல மத்த ப்ராப்ளம்ஸா இருந்தாலுமே நம்ம ஒரு ஆண் குழந்தைய ஒரு பெண் குழந்தைய எப்படி மதிக்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிறத ஆண் குழந்தைகளை வளர்க்குற பெற்றோர் வந்து சொல்லி சொல்லி வளர்க்கணும். ஃபியூச்சர்ல நம்ம சொசைட்டில இந்த மாதிரியான தவறுகள், பாலியல் ரீதியான தவறுகளோ இல்ல பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எல்லாம் கொஞ்சம் குறையணும் அப்படின்னா, அதை தடுக்கணும்னா நம்ம ஆண் குழந்தைகளை வளர்க்கும் போதே சொல்லி சொல்லி வளர்க்கணும், எப்படி பெண் குழந்தைகளை மதிக்கணும்னு. வீட்டுல அதே மாதிரி ஆண் குழந்தைய ஒரு வேலை சொல்றோம்னா பெண் குழந்தையும் சொல்லணும். அதை விட்டுட்டு அவன் ஆம்பளை பிள்ளை நீ பொம்பளை பிள்ளை, அவன் செய்ய மாட்டான் நீ தான் செய்யணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி நடத்தினா மட்டும்தான் அந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து மெயின்டைன் ஆகும். ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஈக்குவலான ஒரு மரியாதையை கொடுக்கணும். அந்த டிக்னிட்டி அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே கொடுக்கணும். அப்பதான் அவங்களுடைய செல்ஃப் எஸ்டீம் லெவல் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய பெற்றோர்கள் தினத்தில் இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த பேரண்டிங் பற்றின நிறைய நல்ல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ நம்மளோட adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒரு உமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுக்கு இந்த தருணத்தில் என்ன சொல்லிக்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா பெண்களுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கான்பிடண்டா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை வகுத்துக்குங்க. அந்த லட்சியத்தை நோக்கி நீங்க போங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை விட்டு கொடுக்காதீங்க. அதே சமயத்துல உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கிங்க. நிச்சயமா என்னதான் நம்ம குடும்பத்துக்காக, கணவருக்காக, குழந்தைங்களுக்காக நம்ம வாழ்ந்தாலும் நமக்குன்னு வந்து ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும்.
இனிமேல் வர ஃபியூச்சர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எங்க அம்மா வந்துட்டு இந்த இதை சாதிச்சிருக்காங்க, எங்க அம்மா இந்த போஸ்டிங்ல இருக்காங்க, எங்க அம்மாவை வந்துட்டு இவ்வளவு பேருக்கு தெரியும், எங்க அம்மா இப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் குழந்தைங்க வந்து ப்ரௌடா ஃபீல் பண்ற மாதிரி நம்ம இருக்கணும். அது நமக்கும் பெருமை, நம்ம குழந்தைங்களுக்கும் பெருமை. மேக்சிமம் வந்து அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆஹ் என்னுடைய குழந்தைங்க வந்து நிச்சயமா என்ன நினைச்சு ப்ரௌடா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்லுவாங்க, ஆஹ் வெளியில சொல்லுவாங்க. அதே சமயம் அவங்க ஃப்ரெண்ட்ஸே உங்க அம்மா இன்னைக்கு இந்த ட்ரைனிங் எடுத்தாங்களா, நாங்க பார்த்தோம் போஸ்ட், இந்த மாதிரி சொல்லுவாங்களாம். அது அப்ப கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம எல்லா பெண்களும் மாறணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கணும், நம்ம போற பாதையில நிறைய இடையூறுகள் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றம் ஒன்றே மாறாதது, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி ஆஹ் உங்களுக்கு பெண்கள்னாலே நம்ம நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவோம். ஆஹ் ஒரு பெண்ணா இருந்து சா என்னதான் வந்துட்டு இப்ப வீட்டை ஆள்றதுல இருந்து நாட்டை ஆள்ற வரைக்கும் பெண்கள் வந்தாலும் இன்னமும் நம்மளை வந்து மூலையில முடக்கி வைக்கிற அளவுக்கு இன்னமும் வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்ங்கிற விஷயம் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம எதுக்கும் வந்துட்டு இடம் கொடுக்காம நம்மளுடைய பாதையை நோக்கி நான் இங்க போய்கிட்டே இருங்க. நிச்சயமா ஒரு பெண்ணு நினைச்சா தன்னோட குடும்பத்தையும் முன்னேற்றி இந்த சமுதாயத்தையும் முன்னேற்ற முடியும். அது நம்மள மாதிரி பெண்களாலதான் நடக்கும் நான் நம்புறேன். நீங்க எல்லாருமே கான்பிடண்டா அதே மாதிரி செல்ஃப் லவ் பண்ணுங்க. நீங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து உங்களை நீங்க மதிக்கணும், உங்களை நீங்க லவ் பண்ணணும். நீங்க செல்ஃப் லவ் நம்மள நம்ம ரசிக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் நமக்குள்ள அந்த ஒரு கான்பிடன்ஸ் வரும். அந்த கான்பிடன்ட் வந்தாலே நம்ம நிறைய அச்சீவ் பண்ணுவோம். அதனால நீங்க உங்களால முடியும். இந்த பெண்ங்கிறது ஒரு சக்தி. அதனால இந்த சக்தியால முடியாதது எதுவுமே இல்லை. உங்களுக்குள்ள உள்ள திறமைகளை வெளியில கொண்டு வாங்க, நிறைய அச்சீவ் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை இந்த சொசைட்டில உள்ள குழந்தைங்களுக்கு, முதியவர்களுக்கு பண்ணுங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன்.
Okay ma'am, thank you so much ma'am. ரொம்ப நல்லாவே நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adiraifm நேயர்களுக்கும் பொதுவாக நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள்னா என்னவா இருக்கும் மேம்?
ஓகே, நம்ம அதிரை பண்பலைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெற்றோர் தினத்துக்காக ஒரு அஸ் ஏ பேரண்டா நான் வந்து ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். இந்த நிகழ்வு மூலியமா நான் அந்த மக்களை வந்து நேயர்கள்ட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் அதிரை பண்பலை நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம உலகத்துல இருக்கிற அனைத்து பகுதிகளில் இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய பெற்றோர் தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குழந்தைங்க வந்துட்டு நம்ம மூலியமா வந்தவங்க, ஆனா நம்ம நினைக்கிற விஷயங்களை அவங்க மேல திணிக்க வேண்டாம். அவங்கள அவங்களோட லைஃப் அவங்கள நம்ம வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா வாழ விடுவோம். அதை கொண்டு போறதுக்கு நம்ம உறுதுணையா வந்துட்டு நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல பேரண்ட் வந்து ஒரு நல்ல குழந்தைகளை உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குடிமகன் குடிமகளை கொடுக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு நல்ல பேரண்டிங்காலதான் நம்ம சொசைட்டில குழந்தைகள் இல்லங்கள் நிறைய இருக்கு இப்ப. அது வந்து முற்றிலும் வந்து அகற்றப்படுறது வந்து ஒரு நல்ல பேரண்ட்ஸ் கையில தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம கு- நல்ல குழந்தைகள் தான் முதியோர் இல்லங்கள் நிறைய அதிகமாகிட்டு இருக்கு. அந்த முதியோர் இல்லங்கள் முற்றிலும் தடுக்கப்படணும்னா அது ஒரு நல்ல குழந்தைகளால தான் முடியும். இது ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னி பிணைந்த ஒரு விஷயம். அதனால நம்ம வந்து ஒரு நல்ல பேரண்ட்ஸா நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஹியூமானிட்டியோட நம்ம குழந்தைங்களை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு பெற்றோர்கள் தினத்துல நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்களுமே தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கூட இன்னைக்கு ஷேர் பண்ண உமா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் பெரிய பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போறேன். நான் உங்க ஆர் ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.